இருக்குது மேடம். 2 கிலோமீட்டர் தான் வள்ளிமலை ரோட்ல இருந்து பள்ளிக்குப்பம்ன்றது ரொம்ப தூரம் கிடையாது, 2 கிலோமீட்டர் தான் மேடம்.
இருந்தது. இப்ப அங்கிருந்து ரெக்கார்டு வந்தது, ரவுண்டானா போயிடுச்சு ஆபீஸ். அதுக்கு பிறகு அணைக்கட்டு தாலுக்கு வந்தது. கிட்டத்தட்ட 2013 இன்னொன்னு நினைக்கிறேன். அந்த காலத்துல இருந்து அந்த ரெக்கார்டுகள் இந்த 2010-11 இல்லைன்றாங்க. அங்கிருந்து நம்ம நல்லா செய்வார். யாரு போய் கேட்டாலும் உண்மையிலே அந்த மருந்து வந்து இருக்குதா, நாளைக்கு இல்ல ஒரு வாரம் ஒரு மாசம் பொறுத்து கூட வருமானு அம்மாவே கேட்டுங்க.
கண்டிப்பா
இல்ல ஐயா, முந்தா சீஃப் செக்ரட்டரி மீட்டிங்.
மாவட்ட வன அலுவலர் வேலூர். கௌரப்பேட்டை கிராமத்தில் குரங்குகள் பயிர்களை சேதம் செய்வதாக மனுதாரர் மனுவில் தெரிவித்துள்ளார். மேலும் குரங்குகளுக்கு கருத்தடை செய்ய மனுவில் கோரியுள்ளார். குரங்குகளுக்கு கருத்தடை செய்ய இயலாது. குரங்குகளால் ஏற்படும் பிரச்சனை உள்ள இடங்களில் கூண்டு வைத்து பிடித்து தொலைவில் உள்ள வனப்பகுதிகளில் விட அறிவுறுத்தப்படுகிறது.
அறிவுறுத்தப்படுகிறது.
அறிவுறுத்து இல்ல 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 அவங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
அறிவுறுத்தப்படுகிறது. எவ்வளவு நாளைக்கு என்ன நடவடிக்கை?
இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க.
பேரணம்பட்டுல இருந்து யார் வந்திருக்கீங்க சொல்லுங்க.
இன்ஸ்ட்ரக்ஷன்.
Madam, good morning madam. Madam, Pernambut ரீஜனில் இப்போ லாஸ்ட் வீக் கூட பத்ரப்பள்ளி சாரங்கல் ரீஜனில் மங்கீஸை கேப்சர் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம் மேடம். மோர் தென் ஒரு 25 மங்கீஸை பிடிச்சி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். நம்ம கிட்ட மொத்தம் 3 கேஜஸ் இருக்கு மேடம். 3 கேஜஸும் அந்த ரீஜனில் வச்சிருக்கோம். இப்போ அந்த ரீஜன் கம்ப்ளீட் பண்ணிட்டு அடுத்த ரீஜன் வரோம்.
அவர் சொல்ற பகுதி கௌராப்பேட்டை அந்த ஏரியாவுல போய் நீங்க ஏதாவது அட்டன் பண்ணீங்களா?
எஸ் மேம். இல்லை மேடம், அந்த ஏரியாவுக்கு மேம் 3 இருக்க கேஜஸை வேற வேற லொக்கேஷன்ஸில் வச்சிருக்கோம் மேடம்.
ஏன் பண்ணல?
அந்த லொக்கேஷனில் இருக்க கேப்சர் பண்ணி ரீலொகேட் பண்ணி
இல்ல, அவரு ரொம்ப ஸ்பெசிபிக்கா இந்த லொகேஷன்ல தொல்லை இருக்குன்றாங்க. அங்க அந்த கேஜஸ் எடுத்துட்டு போய் வச்சு பிடிக்க வேண்டியதானே?
மேம். அவங்க ஃபார்மர்ஸ் கிட்ட இருந்து வர அப்ளிகேஷன் பேஸ் பண்ணி நாங்கள் அலோகேட்.
இதுவும் அப்ளிகேஷன் தானேங்க.
எஸ் மேம், இதுக்கு முன்னாடி கொடுத்த ஃபார்மர்ஸோட அப்ளிகேஷன்ஸ் இருக்கு. அந்த லொக்கேஷன்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டு இந்த locations.
Agri grievance டேல குடுக்குறாங்கன்னா ப்ரையாரிட்டி கொடுத்து அதை சீக்கிரம் அட்டன் பண்ணுங்க.
Yes ma'am.
எப்ப இதை பண்ணி முடிப்பீங்க? இந்த ஏரியாவுக்கு எப்ப அட்டன் பண்ணுவீங்க?
Ma'am, next week அங்கே நம்ம கேஜஸ் ஷிஃப்ட் பண்ணுற மாதிரி.
நெக்ஸ்ட் வீக் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க.
சரி சரி மேடம், அது இருக்கட்டும் மேடம். இப்போ தொடர்ந்து வந்து என்ன கேட்டுக்கிறோம்னா, இதை வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துல புடிச்சு ஒருத்தர் எந்த பலனும் இல்லைங்க. ஒண்ணு வந்து அதுக்கு ஃபேமிலி பிளானிங் பண்ணணும். இல்ல அவங்க வந்து என்ன சொல்லுகிறாங்க வனத்துறை, அது பல ஆண்டு காலமா, கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு காலமா நாங்க வந்து அமிர்தியில சரணாலயம் அமைச்சிருக்கிறோம், அமிர்தியில எட்டு போய் விட்டுடுறோம் அப்படின்றாங்களே தவிர, இது வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துல புடிச்சு போய் விட்டுனா மறுபடியும் இன்னொருத்தர் வந்து இந்த புடிச்சு வந்து விட்டுறாங்க. அதே நேரத்துல வந்து இதை எடுத்துட்டு போய் என்ன பண்றாங்கன்னா பத்திரப்பள்ளி காட்டுல விடுறாங்க. அங்க இருக்கிற ஃபார்மர்ஸ் என்னன்றாங்கன்னா எங்க நிலத்துக்கெல்லாம் வந்துடுது அப்படின்றாங்க. இது இடம் பெயர்ந்து போறதுனால எந்த பலனும் இல்லை. ஒண்ணு ஃபேமிலி பிளானிங், இல்ல வந்து ஒரு சரணாலயம். இதுதான் வந்து தொடர்ந்து நிரந்தர தீர்வே தவிர இவன் பிடிச்ச போய் விடுறதுல வந்து நிரந்தர தீர்வு இல்லை. இது சம்பந்தமா மேடம் ஒரு 20 இந்த மனு கொடுத்தே வந்து தொடர்ந்து நான் ஒரு வருஷமா கொடுத்துட்டு இருக்கிறேன். ஆடியோ கிரீவன்ஸ்ல கொடுக்குறேன், தாலுகா கிரீவன்ஸ்ல கொடுக்குறேன், நம்ம கிரீவன்ஸ்ல மூணாவது முறை நாலாவது முறை. இது என்ன செய்யறாங்க அவங்க ஃபாரஸ்ட்டுங்க வந்து கூண்டு கொடுத்துறோம் நீங்க பிடிங்கன்றாங்க. அதுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், விவசாயிகளுக்கு பயிற்சி கொடுங்க. எப்படி விவசாயிகளுக்கு கூண்டு எல்லாருமே பொதுவாக அவங்க சொல்ற, எனக்கு மட்டுமே இல்லை, பொதுவான சொல்ற அவங்களுடைய கருத்து என்னன்னா, கூண்டு கொடுத்துறோம் நாங்க, நீங்க பிடிச்சி வைங்க, நீங்க வண்டி அரேஞ்ச் பண்ணுங்க, நாங்க கூட இருந்து வந்து எடுத்துட்டு போய் விடுறோம் அப்படின்றாங்க. அது வந்து நாங்களே கூட விட்டுருவோம், அதை கூட நாங்களே கூட செஞ்சுக்குவோம். இது வந்து பயிற்சி இல்லாதவங்க வந்து இந்த குரங்கு பிடிக்க முடியாது மேடம். அந்த பயிற்சி பெற்றவங்க தான் வந்து அதை வந்து அந்த தாய் குரங்கு இருக்குது, கிண்டாங்குரங்குன்னு சொல்லுவாங்க வில்லேஜ்ல. அந்த குரங்கு வந்து வழி காட்டினாதான் மற்ற குரங்கெல்லாம் வரும். அதுக்கு வந்து அந்த பயிற்சி பெற்றவங்களால தான் முடியுமே தவிர மற்றவங்களால முடியாது. ஒண்ணு வனத்துறை அதுக்கு விவசாயிகளுக்கு பயிற்சி கொடுக்கட்டும், இல்ல வேளாண்மை துறையோ இல்ல வேளாண்மை பொறியியல் துறையோ யாராவது ஒரு விவசாயிகளுக்கு அந்த பயிற்சி கொடுக்கட்டும், அது பிடிக்கிறது ஒண்ணு. இன்னொன்னு வந்து இது வந்து நிரந்தர தீர்வுன்னா இது வந்து ஒரு சரணாலயம் இல்ல ஃபேமிலி பிளான், இதுதான் வந்து நிரந்தர தீர்வு.
இன்னைக்கு நீங்க சொல்ற மாதிரி இந்த இஷ்யூ வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும் இல்ல, ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து இந்த குரங்குகள் வந்து இன்னைக்கு இருக்கு. இதுதான் சரி, எல்லா ஊர்லயும் சரணாலயங்கள் வைத்து நம்ம பாதுகாக்கிற நிலைமையில இருக்கிறோமான்றது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. பட் அவங்க கேட்கிற மாதிரி இந்த பயிற்சி ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம், அதை செய்யலாமா என்ன?
Yes ma'am.
Sure.
Yes ma'am.
Community participation கண்டிப்பா தேவை எந்த ஒரு வேலைக்குமே.
Yes ma'am.
ஸோ அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து அவங்க மூலமா நீங்க பண்றது தான் சரியா இருக்கும்.
Yes ma'am.
இல்ல நீங்க உங்க சூப்பர்விஷன்ல ஃபுல்லா 100% கொடுத்து அதை வந்து நீங்க கேப்சர் பண்றதுக்கு பார்க்கணும்.
Okay.
ரெண்டு வழி இருக்கு. நீங்க எதை ஃபாலோ பண்ண போறீங்க? அவர் கேட்கறது பயிற்சி, பயிற்சி கொடுக்கலாமா?
Yes ma'am.
அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
இல்லை மேம், பயிற்சி நம்ம எந்தெந்த லொக்கேஷன்ஸில் நம்ம கேஜஸ் ஷிஃப்ட் பண்ணுறோமோ ஷிஃப்ட் பண்ணிட்டு அந்தந்த லோக்கல் கம்யூனிட்டி பீப்புள்ஸ் கிட்ட அந்த அவங்களோட ப்ராக்டிக்கல் மெத்தடில் எப்படி நம்ம அதை கேப்சர் பண்ண முடியுங்கிறத டெமோ மாதிரி காட்டிடலாம்.
எப்ப கொடுக்குறீங்க? ம். ஆ. டிஎஃப்ஓ வந்திருக்காங்களா? வரலையா?
மேடம் அவங்களே சொன்னதுதான் மேடம், 10 ஆண்டு காலத்துக்கு மேல அமைதியில நாங்க வந்து சரணாலயம் அமைக்கிறோம் எட்டு அவங்களே சொன்னது, நாங்க சொன்னது இல்லை.
ஆ. ஆ.
அங்க சரணாலயம் அமைச்சு அங்க எட்டு விடுறோம்னுட்டு.
சரி, நான் பேசுறேன். அதுக்கான ஃபீஸிபிலிட்டி இருக்கான்னு டிஎஃப்ஓ சார் கிட்ட டிஸ்கஸ் பண்றேன். இப்போதைக்கு வந்து அவர் கேட்கறதுக்கு வந்து கோரிக்கை, அவருக்கு ஒரு பயிற்சி கொடுங்க, ஹேண்ட்ஸ் ஆன் Training ஒன்று கொடுங்க, அதில் எப்படி கேஜஸ்ல வச்சு இது பண்ணணுன்றது.
Yes ma'am. Yes ma'am. Yes ma'am.
நான் டிஎஃப்ஓ கிட்ட பேசுறேங்க, சம்மந்தமா பேசிட்டு உங்களுக்கு. சரி.
பாலாற்றில் கட்டும்.
இருக்கிறோம் மேடம்.
எங்க இருக்கீங்க? டிபிசிடபிள்யூ மூலமா உங்களுக்கு லோன் சப்சிடி கொடுப்பாங்க, அங்க அப்ளிகேஷன் கொடுங்க. ஆ, Okay okay.
சரிங்க.
அடுத்த நாள்
மேடம் வணக்கம் மேடம். மேடம், தோட்டக்கலைத்துறை மூலம் வந்து அவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் போகலான்ற வழி சொல்லிட்டேன் மேடம். மாடு மட்டும் நீங்க போங்க இது பண்ணிட்டு அவர் வந்து டிராக்டரு அதெல்லாம் போகணுன்றனால அந்த பக்கம்.
திருச்சி மாதிரி அது மொத்தமே பாழாக போயிருக்குது. அது கொஞ்சம் இந்த ஆண்டுலேயும் எதனா முயற்சி பண்ணுங்க. ஏன்னு கேட்டால் தண்ணியே வரல. தண்ணி வந்து எப்பவுமே அந்த வஞ்சியூர் உயரத்தில் வஞ்சியூர் கழிஞ்சூரில் தண்ணியை எடுத்துன்னு போய் குடிப்பாங்க. அந்த பாலாற்றுலேருந்து எடுத்துன்னு போயிட்டு அந்த மாதிரி ஊற்று வந்திருந்து கடந்த 10 ஆண்டு காலமாக அது அதே மாதிரி இருந்தது. தவறான இடத்துல தவறான செக் டேம் கட்டுறதுனால அது அந்த மாதிரி போயிருக்குது.
WRD இதை பத்தி முன்னாடியே ப்ரெஸ் பண்ணி எல்லாத்தையும் வாங்கிடுங்க. மாவட்ட தலைவர்கிட்ட வாங்கிட்டு அதை முக்கியமான கால்னா மட்டும் வெளியே போய் பேசிட்டு வாங்க.
மேடம், அது பிடிஓ ஆஃபீஸ் தான் மேடம் கண்ட்ரோலு.
மனு இருக்கு உங்களுக்கு வந்து ரீச் ஆச்சா?
சரி சார், அது கொஞ்சம் பார்த்துறேன் மேடம்.
ஆ? இல்ல, நீங்க மீட்டிங் முடியறதுக்குள்ள அந்த மனுவை வாங்கிட்டு நீங்க எடுத்துட்டு வாங்க. என்ன அதுல என்ன பண்றோம்னு பார்த்து சார்ட் அவுட் பண்ணிக்கலாம்.
Okay madam.
நன்றி. Copy of the petition. ஆபீஸ்ல இருந்து ஒருத்தரை வர சொல்லி அவர் பெரியவர் கொடுத்த மனு, ஏடி மைன்ஸு கொடுத்த மனுவோட காப்பியை அவருக்கு இன்னொரு தடவை கொடுங்க. Whether the petition was sent to AD mine section, please verify and let us know.
Sir, அனைவருக்கும் வணக்கம். இன்று 44 விவசாயிகளிடமிருந்து கோரிக்கைக்கான மனுக்கள் வரப்பட்டுள்ளது. எனவே அனைத்து விவசாயிகளும் தங்களுடைய கருத்தை சுருக்கமாக தெரிவித்திட கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எஸ். உதயகுமார், பேர்ணாம்பட்டு.
சிறப்பு வாய்ந்த கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர், வேளாண்மை இணை இயக்குநர் உள்ளிட்ட அனைத்து அலுவலர்களுக்கும் என் உயிரினும் மேலான விவசாய பெருமக்கள் அவர்களுக்கும் முதற்கண் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொண்டு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஒரு பணிவான ஒரு வேண்டுகோள். சென்ற ஜூன் மாதத்திலே திருவள்ளூர் மாவட்டத்திலே விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்திலே நான் கலந்து கொண்டேன். அந்த விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் உழவர் நலம் காக்கும் கூட்டம் என்று அந்த வாக்கியத்தை மாற்றியிருக்கிறார்கள். நமது வேளாண்மை அமைச்சகம் என்பதே உழவர் நல அமைச்சகமாக மாற்றப்பட்டுள்ளது. எனவே நம்ம மாவட்டத்திலும் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் என்பதை உழவர் நலம் காக்கும் கூட்டமாக மாற்றலாம் என்று என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள்.
AD agree. பண்ணலாமா? ரைட்.
நன்றி மேடம்.
இன்று விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் உழவர் நலன் காக்கும் கூட்டம் என்று அழைக்கப்படும்.
நன்றி மேடம்.
இந்த தமிழக அரசானது விவசாயிகள் நலனை காக்கும் பொருட்டு ஏரியிலே வண்டல் மண்ணை எடுத்துக்கொள்ள அனுமதி அளித்தது. அதை எளிமைப்படுத்தும் நோக்கத்தோடு வட்டாட்சியர் அளவிலே அந்த மண் எடுக்கும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அந்த இதை முழுமையாக விவசாயிகள் தான் பயன்படுத்துகிறார்களா என்பதை தயவு கூர்ந்து கண்காணிக்கப்பட வேண்டும். அது வந்து விவசாயம் அல்லாத துறைகளுக்கு தான் அந்த மண்ணானது பயன்படுத்தப்படுகிறது என்பது என்னுடைய தாழ்மையான ஒரு கருத்து. அதை வந்து இதில் என்ன செய்கிறார்கள் இந்த வட்டாட்சியர்கள், கல்ல இருக்கிறவர்கள் கூட நிலம் வச்சுருக்காங்க. கல்ல இருக்கிறதுக்காக அவங்க நிலம் வாங்கி வச்சிருக்காங்க. அந்த அடகுல காமிச்சிட்டு அவங்க வந்து மண் எடுத்துறாங்க. அது வந்து சூளைக்கு தான் போகுது. அது எப்பவுமே ஒரு குப்பையா கொட்டி வச்சுட்டு மறுபடியும் அவங்க சூளைக்கு தான் பயன்படுத்துறாங்க. ஆனா உண்மையான விவசாயி அந்த மண் எடுத்து போறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். அதை வந்து வருவாய்த்துறை வந்து அது அனுமதி கொடுத்துட்டு அதோட அவங்க கடமை முடிஞ்சு போகுதுன்னு இல்லாம அது வந்து விஓக்கள் மூலமாக அதை கண்காணிச்சு ஒரு போட்டோவை கூட எடுத்து அதை இது பண்ணலாம். விவசாயத்தை தான் பயன்படுத்துறாங்களா அப்படின்றத ஒரு சைன்ன்றது என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு கருத்து. அது வந்து நிறைய வந்து லேஅவுட் பயன்படுத்துறாங்க. அது இல்லாத மேடம், ஒரு ஏரியில நாங்க பார்த்தோம், அளவுக்கு அதிகமான ஆழம், அதாவது மணல் முரம்பு இருக்கிற அளவுக்கு போயிட்டு இருக்கு மேடம். அது முரம்பு இருக்கிற அளவுக்கு அந்த மண் எடுத்தா அந்த ஏரியில வந்து மறுபடியும் வந்து தண்ணி தேங்காது. அது முரம்பே எடுத்து அந்த வண்டல் மண் எடுக்காம நானும் வீடியோ கூட என்கிட்ட இருக்கு, ஒரு ஏரியில் எடுத்திருக்கிறேன். கிரவுண்ட்லேயே போயிட்டு இருக்குங்க. கிரவுண்ட்ல போயிட்டா என்னங்க மேடம், கோவிந்தரெட்டிப்பள்ளி ஏரி, கோவிந்தரெட்டிப்பாளையம் அந்த வழியா போகும்போது நாங்கள் பார்த்தோம்.
எந்த ஏரியா? எந்த ஏரியா அது?
அது வந்து முரம்பிலே போயிட்டு இருக்குது. வண்டல் பூரா மேல எடுத்தாயிட்டு இருக்கு மேடம். காட்பாடியில வேளாண்மை விரிவாக்க மையம் கட்டிடம் வந்து மிகவும் பழுதடைஞ்சு போயிருக்கு. அந்த கட்டிடத்தை வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 வருஷமா நான் வந்து அந்த கோரிக்கை கொடுத்துட்டு இருக்கேன். நான் வந்து இயக்குநரை கூட சந்திச்சேன் சென்னையில. இது வரைக்கும் எதுவும் நடக்கல. அங்க வந்து ஒரு பணியை ஆற்ற முடியாத சூழ்நிலை இருக்குங்க மேடம். அது
இந்த பிடபிள்யூடி லேண்ட் ஒன்று இருந்தது, அதை கொடுத்துருக்கீங்களா? உங்களுக்கு என்ன சாங்ஷன், ஃபண்ட் சாங்ஷன் வரலையா? எதனால டிலே? இடம் இல்லையா? இடம் பத்தலைங்கிறது மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு வாரத்துல சார்ட் அவுட் பண்ணி கொடுக்கணும். உங்களுக்கு இடம் ஷார்டேஜ்னா நீங்க விஆர்ஓக்கு லெட்டர் கொடுத்துருக்கீங்களா? எங்களுக்கு இந்த நிலம் தேவை.
மேடம் போதுமான இடம் இருக்கு மேடம்.
ஆ ஆ
பிஏ கூட பார்த்தாரு, இடம் போதும், இடம் சரியா போயிடும், அதை கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
அப்புறம் ஏன் கட்டாம இருக்கிறோம்? கவர்மெண்ட்ல ஃபண்ட் எதுவும் சாங்ஷன் ஆகி வந்திருக்கா?
ஆமா சார், அது வந்து பணியாற்றவே முடியல. அங்க உட்காரு குடோனும் போட முடியல. அது எந்த இதுவுமே இல்லாம அது வந்து நீண்ட நாட்களா இருக்கு. நீண்ட நாட்களா நாங்களும் கேட்டுதான் இருக்கோம்.
சரி சார்.
அடுத்து மேடம், இந்த உப்பு தண்ணியை நல்ல தண்ணியை ஆக்கக்கூடிய ஒரு மோட்டார் வந்து மேல் சாணாமுக்கள் போட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு வந்து அக்ரி இன்ஜினியரிங்ல மானியத்துல கொடுத்து எல்லா விவசாயிகளும் பலனடைகிற மாதிரி ஒரு இது சை சொல்லியிருந்தேன். வேளாண்மை அக்ரி இன்ஜினியரிங்கும் அதை பார்த்துட்டு வந்தாங்க. அதனுடைய செயலாக்கம் என்ன, அது என்ன நடவடிக்கை என்னன்னு அக்ரி இன்ஜினியரிங் சொன்னா நல்லா இருக்கும் மேடம்.
மேடம், அந்த இடம் ஆய்வு செஞ்சுட்டு அந்த டெஸ்ட் ரிப்போர்ட் வந்து ஹெட் ஆஃபீஸ்க்கு பரிந்துரை செஞ்சிருக்கேன் மேடம்.
ஓகே,
அவங்க இப்போ செக் பண்ணிட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க மேடம்.
ஆனா அந்த விவசாயி அந்த விவசாயிகிட்ட எப்படி சார் கேட்டீங்க? அந்த விவசாயி பலன் இருக்குன்னு சொல்லியிருந்தாக்கா
விவசாயி வந்து இப்போ அது 100% வந்து சால்ட் ஃபில்டர் ஆகலை மேடம். ஒரு 25 to 30% தான் வருது.
அவ்வளவுதான் கூட போதும்,
அவ்வளவு இருந்தா கூட
ஓரளவு காப்பாத்திக்கலாம் பயிர்.
அதான் இப்போ அந்த கம்பெனியோட டெஸ்ட் ரிப்போர்ட்லாம் வாங்கணும் மேடம். வாங்கிட்டு அது அப்ரூவல் வந்துச்சுன்னா நம்ம லிஸ்ட்டில் சேர்க்கலாம் மேடம்.
இப்ப செஞ்சிட்டாவே அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஓரளவு ஒரு சொல்யூஷனாவது கிடைக்கும். அவ்வளவுதாங்களா? சரி, இது பத்தி இந்த தண்ணி பத்தி பார்த்தசாரதிக்கு நான் வழி விட்டு அந்த இது போன முறையே கேட்டோம். அந்த டெஸ்ட் அவருக்கு பேசுவாரு. வாய்ப்புக்கு நன்றி. நேர காலம் நிறைய முடிஞ்சு.
ஐயா, நீங்க வந்து நம்முடைய மாவட்டத்துல ஒரு 420 ஏரியை வந்து நம்ம கெசட்ல நோட்டிஃபை பண்ணி PWD and RD ஏரி நோட்டிஃபை பண்ணி மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் கொடுத்த அந்த சிறப்பு திட்டத்தின் கீழ் வண்டல் மண் இதை வந்து எடுப்பதற்கு விவசாயிகளுக்கும் மண்பாண்ட தொழிலாளர்களுக்கும் எடுப்பதற்கு கொடுத்து நேரடியா அங்க வந்து விவசாயிகள் வந்து அப்ளை பண்ணா நேரடியா அது தாசில்தாருக்கு போகும். தாசில்தார் ஆர்டர் எளிமையான முறையில விவசாயிகளை கஷ்டப்படுத்தக்கூடாதுங்கிற நல்ல நோக்கத்தோட தான் அரசாங்கம் இந்த ஸ்கீமை கொண்டு வந்திருக்கிறாங்க.
நல்ல நோக்கம் தான்.
நம்ம வந்து நம்ம மாவட்டத்துல ஒரு சில ஏரிகள்ல இது வந்து இந்த திட்டம் வந்து கொஞ்சம் நம்ம கண்காணிப்பை மீறியும் ஒரு சில செங்கல் சூளைகளுக்கு போகுது. கனியம்பாடி, பாக்க ஏரி, குடியாத்தம், அதுக்கப்புறம் இங்க வண்டறந்தாங்கல், இப்படி ஒரு சில இஷ்யூஸ் நமக்கு வந்ததுனால தற்காலிகமாக அதே போல ஒரு சில ஏரிகள்ல களிமண்லாம் எடுத்துட்டு நுரம்பளவுக்கு போயிடுச்சு, இனி எடுக்கிறதுக்கு இல்லைங்கிற ஏரிகளையும் சேர்த்து ஒரு 120 ஏரிகளை தற்காலிகமா பின்ன.
சங்கத்தில் கடன் பெறவில்லை என்ற விவரம் இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது. மோகன் அகரம்சேரி விவசாய நிலத்திற்கு கால்நடைகளை அழைத்து செல்ல தோட்டக்கலை துறையின் மூலம் பாதை ஏற்படுத்தி தர நடவடிக்கை எடுக்க வேண்டி. அதுக்கு தோட்டக்கலை துணை இயக்குநர் அளித்த பதில்.